வணக்கம் தலைமையிலே. கடந்த சில தினங்களாக இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சி, கண்டுபிடிப்பின் புரட்சி நடந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கூட தமிழ்நாட்டில் இதை பற்றிய செய்திகள் எதுவுமே கிடையாது. குறிப்பாக இது தமிழ்நாடு தான் தூக்கி கொண்டாடி இருக்கணும். ஏன்னா இதை செய்தது ஒரு தமிழர், தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காரு, தூக்கி கொண்டாடி இருக்கணும். ஒரு 10ஓடு 11ஆக செய்தி கூட இது ஆகலை. இது வேறொன்றுமில்லை, அமெரிக்க நிறுவனத்துக்கு போட்டியாக அமெரிக்காவின் கூகுள், அமெரிக்காவின் மைக்ரோசாஃப்ட், அமெரிக்காவின் வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக இந்தியாவில் புதிதாக அதை போன்று ஆரம்பிக்கப்பட்டு தோற்றுவிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கூட இது இங்கே செய்தியாக வரல. கூகுள்ங்கிறது அமெரிக்கா கூகுள் நிறுவனத்துக்கு சொந்தமானது, மைக்ரோசாஃப்ட் அமெரிக்கா பில்கேட்ஸுக்கு சொந்தமானது, வாட்ஸ்அப் அமெரிக்காவுடைய மெட்டாக்கு மைக்கேல் அந்த மார்க் ஜூபருக்கு சொந்தமானது. அவர்களிடம் இதை போய் கேட்டபோது, இதை போல இந்தியாவில் உங்களுக்கு போட்டியாக செய்கிறாங்க போது அலுவல் ரீதியாக கருத்தை பதிவு பண்ண மறுத்துவிட்டார்கள். ஆனால் திரைக்கு பின்னால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருபோதும் இந்தியா இந்த முயற்சியில் வெற்றி பெறாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவின் பொருளுக்கு மாற்றை இந்தியாவால் ஒருபோதும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது செய்தவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீதர் வேம்பு, ஜூகோ நிறுவனத்தின் அதிபர், அவர் தான் செய்திருக்கார் அவருக்கு போட்டியாக. ஆனால் அவங்க சொல்ற காரணம், ஒரு காரியம் புதிதாக ஆரம்பிக்கும் போது அதை தோற்றுவிடும் என்று சொல்வதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. ஒரு சின்னதாக ஆரம்பித்தா கூட அவர்கள் அதில் தொடர்ச்சியாக முயற்சி செய்து பாடுபடும் போது மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். ஆனால் அவங்க அமெரிக்கா சொல்ற ஒரு கருத்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இந்திய நிறுவனம் இந்தியர்களால் தோற்கடிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய வியப்பா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா, இதை போன்ற வலைதளங்கள் உருவாக்குனா அது நம்ம தான் நம்புறோம்னா வரணும். ஏன்னா உலகத்தின் பெரிய மக்கள் தொகை இந்தியாவில் தான் இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா நிறுவனம் இங்கே கோலோச்சுகிறது. அவங்க சொல்றாங்க, இந்திய நிறுவனம் இந்தியர்களால் தோற்கடிக்கப்படும், நாங்கள் இதில் கருத்து கோர வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறாங்க. மிகவுமே ரொம்ப ரொம்ப ஒரு கேட்கறக்கே ஆத்திரமா இருக்கு. இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, அமெரிக்கா வந்து நமக்கு பொருளுக்கான 50% வரி தொடர்ச்சியாக பிரச்சனை கொடுக்கும்போது நம்ம பிரதமர் பேசியிருந்தார், இந்தியர்கள் இந்திய தயாரிப்புகளை வாங்க வேண்டும், இந்தியாவில் உற்பத்தி செய்ய வேண்டும், இந்திய உற்பத்தி கேந்திரமாக மாற வேண்டும் பேசியிருந்தார்.
அது தொடர்ச்சியாக ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் இந்த காரியத்தை பண்ணியிருக்காரு. கூகுளுக்கு, மைக்ரோசாஃப்ட்டுக்கு, வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக அவருடைய நிறுவனத்திலிருந்து அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கில் அமைச்சர்கள், சென்ற வாரம் வந்து அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தமாக அவருடைய சாதனைகளை ஒரு பிரசன்டேஷன் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து அதில் வந்து மேப் வந்து காமிக்கப்பட்டது. அப்போ அந்த மேப் காமிக்கும்போது சொன்னார், இந்த மேப் கூகுள் மேப் அல்ல, இந்திய தயாரிப்பான மேப் my India அதிலிருந்து எடுக்கப்பட்ட மேப், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னார். அதே போல எப்பொழுதுமே அங்கே அது ப்ரெசென்ட் பண்ணும்போது மைக்ரோசாஃப்டை உபயோகப்படுத்துவாங்க. இந்த தடவை மைக்ரோசாஃப்டை உபயோகப்படுத்தாம ஜோகோ ஸ்ரீதர் வேம்புவின் ஒரு சாஃப்ட்வேரை அவர் உபயோகப்படுத்தி அதுவும் சொன்னார். இதுவுமே நம்முடைய இந்திய தயாரிப்பு தான் சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னார் அஸ்வின் வைஷ்ணவ். அதே போல வந்து வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல், கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்ப தமிழ்ல ஒரு செயலி அறிமுகமாயிருக்கு அரட்டை என்று, அதுவும் ஸ்ரீதர் வேம்புக்கு சொந்தமானதான். அவங்க வந்து அவங்க அதிகாரப்பூர்வமாக அதில் இணைஞ்சு பதிவு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதிகாரப்பூர்வமாக இந்திய தயாரிப்பான அரட்டையில் இணைவதில் பெருமை அடைகிறோம் அப்படின்னு பதிவு பண்ணி அது ஸ்கிரீன்ஷாட்டாக போட்டிருந்தாங்க. அது வரைக்கும் வெறும் 10,000 பேர் தான் இதை வந்து பதிவிறக்கம் பண்ணியிருந்தாங்க. அரட்டை அரட்டை என்பது வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக வரலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைச்சர்கள் அதை அறிமுகப்படுத்தின பிறகு 4 லட்சம் இந்திய மக்கள் அதை பதிவிறக்கம் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இது போதுமானா? அமெரிக்காவில் சொல்றாங்க அது போதாது, தோல்வியை தான் தழுவுன்னு சொல்றாங்க. ஏன்னா வாட்ஸ்அப் இந்தியாவில் 50 கோடி மக்களால் பதிவிறக்கம் செய்யப்பட்ட ஒன்று. ஆரம்ப காலகட்டத்தில் அரட்டை இப்போ 4 லட்சம் பேர் பதிவிறக்கம் பண்ணியிருக்காங்க. உபயோகப்படுத்துறாங்களாங்கிறது அது வேற விஷயம். வாட்ஸ்அப் 50 கோடி மக்கள், கிட்டத்தட்ட செல்போன் வைத்திருக்கும் அனைவரும் வாட்ஸ்அப்பில் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரி, ஏன் இந்த கூகுளுக்கு மாற்று, வாட்ஸ்அப்புக்கு மாற்று, மைக்ரோசாஃப்ட்டுக்கு மாற்று தோற்றுவிடும் என்று நிச்சயமாக அமெரிக்கர்கள் சொல்றாங்க. அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க. ஒரு காரணம் மிக முக்கியமானது. அதை எப்படி சரி செய்து கொள்கிறோம் சொல்றது, செய்து கொள்கிறோம் என்பது ஒரு சவாலான நமக்குள்ள விஷயம்தான். முதல் அவங்க சொல்றது வந்து, ஒரு நிறுவனத்திற்கு ஒரு இந்த போன்ற செயலுக்கு அரசாங்கம் மட்டும் ஆதரவு கொடுத்தால் பத்தாது, நிச்சயமாக மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். இதுக்கு வந்து அரசாங்கம் ஆதரவு தரலாம், அமைச்சர்கள் ஆதரவு தரலாம், மக்கள் நிச்சயமாக ஆதரவு தரமாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது சொல்ல காரணம் நிதி ஒதுக்கீடு. அமெரிக்காவில் இதை போன்று செய்யும்போது இவருக்கு தேவையான தொடர்ச்சியாக நிதி ஒதுக்கப்படும். அந்த போன்ற நிதி இந்தியாவில் ஒதுக்கப்படாது, ஒரு காலகட்டத்தில் அவர்கள் ஓய்ந்து போய்விடுவார்கள் அப்படிங்கிறாங்க.
மூணாவது ரொம்ப முக்கியமானது, வேறுபடுத்தும் காரணிகள் அதில் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து யூடியூப் வந்திருக்கு, வாட்ஸ்அப் நமக்கு வந்துச்சு, ஃபேஸ்புக் வந்துச்சு, இன்ஸ்டாகிராம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து நமக்கு அறிமுகப்படுத்தப்படும் போது அமெரிக்காவிலேருந்து அது புத்தம் புதியது. அதை போல வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னால் நம்ம பார்க்கல. உடனே அந்த மக்கள், நம்ம மக்கள் அதில் கவரப்பட்டு அதில் இணைந்து கொண்டார்கள். அவர்கள் புதிதாக சிந்தித்து புதிதாக பணத்தை முதலீடு செய்து அவர்கள் அதை அறிமுகப்படுத்தினாங்க. இன்னைக்கு உலகத்தையே அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு மாற்று அதே போல ஒன்று செய்தாங்கன்னா அது பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அதில் நாங்கள் ரொம்ப முன்னோடியாக இருக்கோம். எங்களைப் போல ஒன்று செய்வதால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது வாட்ஸ்அப்பை போல இன்னொரு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கை போல இன்னொரு ஃபேஸ்புக் வந்து மிகப்பெரிதாக மக்களை ஈர்க்காது. அவர்கள் கொடுக்கும்போது அது புத்தம் புதியது, அதை போன்ற ஒரு அறிமுகமே இல்லை, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ வந்து வாட்ஸ்அப்பை போல அரட்டை அப்படிங்கும்போது வாட்ஸ்அப்லேயே நம்ம இருந்துக்கலாமே அப்படிம்பாங்க. முக்கியமாக அதில் சொல்ல வேண்டியது, அவர்கள் நெடுந்தொலைவே இருப்பாங்க. வாட்ஸ்அப்புக்கு போட்டியை ஒன்று செய்யும்போது வாட்ஸ்அப் நிறுவனம் மிகப்பெரிய முன்னேற்றத்தில் இருக்கும். இப்போ அடுத்து வந்து யூடியூப்புக்கு ஒரு போட்டியாக ஒன்று செய்யும்போது யூடியூப் அதில் மிகப்பெரிய அளவில் முன்னோடியாக இருக்கும். எவ்வளோதான் போட்டி போட்டு போனாலும் அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அதுதான் வேறுபடுத்தும் காரணி அல்ல, இது புதுசல்ல, நிச்சயமாக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக புதிய சிந்தனை மட்டுமே பலன் தருமே ஒழிய சிந்தனை புதிதாக இல்லாமல் அதை போன்று ஒன்று செய்வது பலனை தராது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்தை விட அவர்கள் முக்கியமாக சொல்வது, இந்தியர்களை ஒருங்கிணைப்படுத்தும் மொழி எது, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இந்தியர்களை எந்த மொழி ஒற்றுமைப்படுத்தும்? அவர்களை ஒரு மொழியால் ஒற்றுமைப்படுத்த முடியாது. அதனால் அவர்கள் செய்கின்ற போன்ற காரியங்கள் வெற்றி பெறாது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அரட்டை செயலி வந்து தமிழ் அப்படின்னு அறிமுகப்படுத்திருக்குன்னு சொல்கிறாங்க, பின்னால் வளரலாம். இப்போ அமைச்சர்களுக்கு வந்து தமிழ் சுத்தமாகவே தெரியாது. அவர்கள் அந்த செயலை பதிவிறக்கம் பண்ணாலுமே அதில் செயல்பட முடியாது. அதே போல் தமிழில் செயலி ஒன்று இருக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்குள் மட்டும் புகழ் பெறலாம். இப்போ வந்து தெலுங்குல ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது தெலுங்கு, அங்கே தெலுங்கானால புகழ் பெறும், கன்னடத்தில் கர்நாடகாவில் மட்டும் புகழ் பெறும். அப்போது இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களை தொடர்பு படுத்தும் ஒருங்கிணைக்கும் மொழி அவர்களிடம் இல்லை அப்படின்னு அமெரிக்காவில் சொல்கிறாங்க. ஒரு வேதனையான விஷயம்தான். இன்னும் ஒரு 22 வருஷம் ஆச்சுன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கி 100 வருஷம் ஆக போகுது. இப்போ 77 வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து இந்த இந்திய மக்களை ஒரு மொழியால் ஒற்றுமைப்படுத்த முடியவில்லைன்னு சொல்லி ஒரு அமெரிக்காக்காரன் கிண்டல் பண்றது ஒரு வேதனையான விஷயம்தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கால இந்தியர்களை ஒருங்கிணைக்கும் ஒரே மொழி அது ஆங்கிலம் தான். அதனால ஆங்கிலத்தில் செய்யும் அனைத்து செயலிகளும் வெற்றி பெற்றுவிடும். அவர்கள் மொழியில் எது செய்தாலும் வெற்றி பெறாது. குறிப்பாக ஹிந்தியில வந்து ஒரு செயலி வந்தா தமிழ்நாட்டில் அது யாருமே பதிவிறக்கம் பண்ண மாட்டாங்க, நமக்கு புரிய போறதும் கிடையாது. நம்முடைய செயலியை இந்திக்காரங்க பதிவிறக்கம் பண்ண மாட்டாங்க, அது புரியாது. அப்போ அது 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 செய்யறதுல மிகப்பெரிய அர்த்தம் இல்லை. அப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்தியர்களை ஒருங்கிணைக்கும் மொழி ஆங்கிலமாக தான் இருக்கு. அதனால தான் அமெரிக்காக்காரங்க சொல்றாங்க, இந்தியாவில் இதை போல செய்யும் எதுவுமே வெற்றி பெறாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக வந்து குக்கு அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அதுவுமே தமிழ் செயலின்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த ட்விட்டருக்கு, அன்றைய ட்விட்டருக்கு போட்டியாக வந்துச்சு. தரமாக தான் செஞ்சாங்க. அது நம்ம எத்தனை பேர் அதை உபயோகப்படுத்தணும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த குக்கு அலுவல் ரீதியாக நிறுத்தப்பட்டு விட்டது. அது நிதி பற்றாக்குறையால் தொடர் நஷ்டத்தை சந்தித்ததால் அந்த குக்குவை நாங்கள் மூடி விடுகிறோம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இத்தனைக்குமே குக்குவுக்குமே அனைத்து அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் போட்டி போட்டு ஆதரவு கொடுத்தாங்க. நாங்கள் குக்குவை பதிவிறக்கம் பண்ணியிருக்கோம், இனிமேல் குக்குல தான் செயல்பட போகிறோம் நாங்கள். ஆனால் அந்த குக்கு மூடு விழா நடத்தப்பட்டுச்சு. இதுதான் சொல்றது. இது போன்ற காரணங்கள் இல்லை, சில காரணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை. ஒன்று, நமது தயாரிப்பு புதிய சிந்தனை அல்ல, பழைய சிந்தனை. ஏற்கனவே அவங்க அதை கொடுத்துட்டாங்க, அதையவே நம்ம வந்து வேற மாதிரி செய்யறது. அதுக்கு வந்து மக்கள் அதிலேயே புழங்கிடுவாங்க. அது மிக முக்கியமானது. நிதி பற்றாக்குறைகள், நிதி கிடைக்காதுன்னு அவங்க சொல்றது. எல்லாத்துக்கும் மேல நம்மை ஒருங்கிணைக்கும் ஒரு மொழி இல்லை. இதுக்கு என்ன செய்ய முடியுங்கிறது நிச்சயமா நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். ஹிந்தி படிங்கன்னா நம்ம பெரிய பிரச்சனை பண்றோம், தமிழை கொண்டு போய் அங்கே வச்சா அவங்க பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ நமக்கு ஒருங்கிணைக்கும் ஒரு மொழி கட்டாயம் அவசியம். ஆங்கிலம் நம்மை ஒருங்கிணைக்கும் வரை அவர்கள் வெற்றி பெறுவது 100க்கு 100 உண்மைதான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதிரடியாக வந்து செயல்பட்டு இதை போல சமூக வலைதளங்களை முற்றாக அந்நிய சமூக வலைதளங்களை முடக்கி நமது சமூக வலைதள புகழ் பெற வைக்கலாம் நம்மகிட்ட ஒரு எண்ணம் இருக்கும், வரும். ஏன் வாட்ஸ்அப்பை முடக்கிடலாம்ல, வாட்ஸ்அப்பை நிறுத்திட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த தமிழ் செயலிக்கு ஸ்ரீதர் வேம்புடைய அரட்டைக்கு வந்துடுவாங்கல்ல. அதே போல் கூகுள் மேப்பை தடை பண்ணால் மேப் my இந்தியாவுக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா மக்கள், வெகு ஜன மக்கள் அதை புழங்கி பழகிட்டாங்க.
இன்னைக்கு சாப்பாடு ஒரு நேரம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, சமூக வலைதளத்தில் கண்ணை முழிக்கலாம் மக்கள்கிட்ட பெரிய புரட்சியை தோன்றிடும். மக்கள் அனைவரும், ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் அனைவருமே இன்னைக்கு வலைதளங்களில் புழங்குவது அவர்களுடைய அன்றாட வேலையாய் போச்சு. இப்போ போயிட்டு நாங்கள் அதை முடக்கிடுவோம்னா மிகப்பெரிய பிரச்சனையாகும். எனக்கு தெரிஞ்ச சமூக வலைதளங்கள் இல்லாத நாடு நார்த் கொரியா, வடகொரியா சொல்லலாம். அந்த மக்களை அதற்கு அவங்க பழக்கப்படுத்தவே இல்லை. மக்களுக்கு அது தெரியவே தெரியாது நார்த் கொரியா மக்களுக்கு. அதனால அவங்க அப்படியே இருக்காங்க. இங்க இந்த மக்கள் அதை பழகி போய் அதில் தான் மிகப்பெரிய ஈடுபாட்டோட செயல்பட்டு இருக்காங்க. இப்போ போய் அதை முடக்குவது மிகப்பெரிய புரட்சிக்கே வழி வந்துடும். நேபாளத்தை போன்று சமூக வலைத்தளத்தை முடக்குறதெல்லாம் எளிமையாக தோன்றும், ஆனால் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை இந்தியாக்குள்ளேயே நிச்சயமாக அது வரும். இதுக்கு உதாரணம் ஆப்கானிஸ்தான். கடந்த ஒரு 10 தினத்துக்கு முன்னால் ஆப்கானிஸ்தான்ல முற்றாக இந்த இணையதளமே துண்டிக்கப்பட்டுச்சு. கூகுளே வேலை செய்யல. முதல்ல ஆப்கான் அரசு சொன்னது, தாலிபான் அரசு சொன்னது, இந்த சமூக வலைத்தளங்கள் ஒரு அனாச்சாரமான காரியத்தை கற்பிக்கிறது அப்படின்னாங்க. ஆனா மக்கள் அங்கே தங்கள் குரல்களை உயர்த்த ஆரம்பித்த உடனே அவங்க திரும்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள், அந்த சமூக வலைதளம் செல்வதற்கான கேபிள் துண்டாயிடுச்சு, நாங்கள் சரி பண்ணி கொடுத்துறோம். நாங்கள் அந்த தாலிபான் அரசே அதை செய்ய முடியலங்க. இந்தியாவிலுமே நிச்சயமா அது செய்வதெல்லாம் நடக்காத ஒரு காரியம் தான் சொல்லணும். பிரச்சனை புரட்சிக்கு வழிவகுத்துடும். இது நம்ம தான் சிந்திக்கணும். அமெரிக்கர்கள் சொன்ன போல இந்திய பொருள், அவங்க பிரதமர் சொல்றாரு, அவங்க அமைச்சர்கள் அதை ப்ரொமோட் பண்றாங்க. அப்படி இருந்துமே அது தோற்றுவிடும். நிச்சயமாக இந்தியர்களே அந்த பொருட்களை தோற்கடித்து விடுவார்கள் சொல்றாங்க. ஒரு வேதனையான விஷயம்தான் இதை. வந்து நம்ம வேற மாதிரி பில்டப் பண்ணி இதை பேசலாம். ஆனா யதார்த்தத்தை பேசணும், மக்கள் புரிஞ்சுக்கணும் உண்மையை. இதுதான் பின்னணியில் உள்ள, இதை தோற்கும் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னணியில் உள்ள காரணங்கள். இதை சரி பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. குறிப்பாக எந்த மொழி நம்மை ஒன்றிணைக்கும், அதுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு விடையை தேடணும். உட்கார்ந்து அனைத்து மாநிலங்கள் அரசுகள் உட்கார்ந்து நிச்சயமா பேசணும். இந்த கிண்டலை உணரணும். அமெரிக்காக்காரங்க பண்றாங்க சொல்றது, அமெரிக்கா பொருளுக்கு அவங்க மாற்ற தேட முடியாது, அமெரிக்க பொருளை அவர்களால் வெற்றி பெற முடியாது. எங்களின் மொழி தான் இன்னைக்கும் அவங்களை ஒன்றிணைக்குது. அவர்களுக்கு என்று ஒரு மொழி இல்லை அப்படி என்பது, ஒன்றிணைக்க மொழி இல்லைங்கிறது மிக வெட்கக்கேடான காரியம். இது சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரம் இது. நிச்சயமாக உங்களுக்கு இதுக்கு ஒரு ஐடியா வந்தா, எந்த மொழி நம்மை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு பிரச்சனை இல்லாத எண்ணமா இருக்கணும். ஒரு முரட்டுத்தனமா பேசக்கூடாது. இந்த மொழியை வந்து கொடுக்கணும் அப்படின்னா அது பிரச்சனையாகும். அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஒரு மொழி இந்தியாவில் அறிமுகமாக வேண்டியது அவசியம், காலத்தின் கட்டாயம். அதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம் வருது, சிந்தனை இருக்கு. இந்த சிந்தனையின் மூலமா இந்த மொழியை கொடுக்கும்போது மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அது நிச்சயமா அரசுக்கு தெரியப்படுத்துங்கள். அது மிகப்பெரிய நல்ல காரியமா அமையும் வருங்கால இந்தியாவிற்கு. நன்றிகள்.